பழைய கிராமத்து படங்கள் தமிழில் வந்து நிறைய படங்களை எடுத்து பார்த்தோன்னா இந்த கிராமத்து கதைனாலே அதில் ஒரு கேரக்டர் வந்துடும். ஒரு பக்கம் ஒரு முக்கியமான ஒரு நாட்டாம இருப்பார், இன்னொரு பக்கம் பேருக்குன்னு நாட்டாமன்னு சொல்லிட்டு நாட்டாமத்தனம் பண்ணிட்டு சுத்துற ஒரு கேரக்டர் இருக்கும். இதில் அந்த முக்கியமான நாட்டாம தேவையில்லாமல் எந்த பிரச்சனைக்கும் உள்ளே போகாமல் அவருக்கு உண்டு அவர் வேலை உண்டு, ஊர் பஞ்சாயத்தில் என்ன முடிவெடுக்கணும் ஏது முடிவெடுக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கான அதிகாரத்தை கொடுத்த மக்கள் ஒரு பக்கம் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா இந்த பேருக்கு இருக்க நாட்டாம எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் தான் முதல்ல நிற்பேன், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பஞ்சாயத்து என்கிட்ட தான் வரணும்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் ஊர் நாட்டாமத்தனம் பண்ணிட்டு தெரியறதுன்னு சொல்லிட்டு ஒரு வேலையை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு உலக நாட்டாமையா இருக்க நாடு தான் அமெரிக்கா. இந்த அமெரிக்காவோட ஆதிக்கம்ன்றது இரண்டாம் உலக போர் காலகட்டத்தில் தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷங்களா இந்த உலகத்தை ஒரு வழியா ஆட்டி படைச்சு அமெரிக்கா நினைக்கிறது மட்டும்தான் இந்த உலகத்துல நடக்கணும். அப்படி அமெரிக்காவுக்கு எதிராக யாராச்சும் பேசினா அந்த நாட்டில் ஏற்படக்கூடிய புரட்சி, அமெரிக்காவுக்கு யாராவது ஒரு விஞ்ஞானி செயல்பட்டார்னா மர்மமான முறையில அவர் விபத்துல மரணிக்கிறதுன்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட பல ஆதிக்கங்களை பண்ணிட்டு இருந்த அமெரிக்காவோட செல்வாக்குன்றது இப்போ ஏசிய கண்டத்துல, அதாவது நம்ம இந்தியா இருக்க இந்த ஆசிய கண்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சு ஈஸ்டர்ன் சைடு இருந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஆனது அப்படியே ரிவர்ஸ் எடுத்து இப்போ வெஸ்டர்ன் சைடு போக ஆரம்பிச்சிருக்கு. அது பல காரணங்கள் இருக்கு. அதுக்கான காரணங்கள் என்ன, இந்த அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி இந்த ஏஷியன் கான்டினென்ட்ல வளர்ந்துச்சு, இது எல்லாத்தையுமே இந்த பதிவுல டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. அமெரிக்காவோட ஆசிய கண்டத்தின் அந்த ஆளுமை இதை நம்ம முதல்ல பார்க்கணும்னா இரண்டாம் உலக போர் காலகட்டத்துக்கு நம்ம கொஞ்சம் பின்னோக்கி போயாகணும். என்னன்னா இந்த இரண்டாம் உலக போர்ன்றது முடிவடைஞ்சதுக்கு, இந்த ஏசிய கண்டத்துல முடிவடைஞ்சதுக்கு ஒரு முக்கிய காரணம் அமெரிக்கா தான். ஜப்பானோட ஹிரோஷிமா நாகசாக்கி இந்த ரெண்டுத்து மேலையும் அவங்களோட பவரை காமிக்கிறதுக்காகவும் அவங்களோட அந்த ஆயுத பரிசோதனையை பண்றதுக்காகவும் இரண்டு அணுகுண்டுகளை வீசுறாங்க. இப்படி வீசப்பட்ட அணுகுண்டுகள் இந்த மனித குலத்தால தயாரிக்கப்பட்ட ஒரு மோசமான ஆயுதத்தால ஏற்படக்கூடிய விளைவை, அதோட பேரழிவை இந்த உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுச்சு. அமெரிக்கா நினைச்சிருந்தாங்கன்னா அந்த ரெண்டு அணு ஆயுதத்தையும் வீசுறத அமெரிக்காவால தடுத்திருக்க முடியும். இப்ப நிறைய பேர் கேட்பீங்க, ஜப்பான் பண்ணது சரியா, ஜப்பான் பண்ணதுனால தான் இந்த ஒரு அணு ஆயுதத்தை வீசினாங்கன்னு சொல்லிட்டு. இந்த அணு ஆயுதத்தை வீச வேண்டிய தேவை இல்லை. அந்த அளவுக்கு அமெரிக்காவுக்கு அந்த டைம்ல எந்த ஒரு சிக்கலுமே இல்லை. அவங்களோட வல்லமையை காமிக்கணும், அவங்களோட ஆளுமையை காமிக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த ரெண்டு அணுகுண்டுகளையும் ஜப்பான் மேல வீசினாங்கன்னு சொல்லிட்டு இந்த உலகப்போர் காலகட்டத்தில் இருந்த நிறைய அமெரிக்கர்கள், அமெரிக்காவோட கமாண்டர்ஸா இருந்தவங்களே அதுக்கப்புறம் நடந்த பேட்டிகள்ல ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. இப்படிப்பட்ட போரை முடிச்சதுக்கு அப்புறமா அமெரிக்காவோட ஆதிக்கம்ன்றது இந்த வெஸ்டர்ன் சைட்ல இருந்து ஏசிய கண்டத்துக்கு ஒட்டுமொத்தமா பரவ ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் ரஷ்யா, அதாவது சோவியத் ரஷ்யான்ற ஒரு பிரம்மாண்டம், இந்த பக்கம் அமெரிக்கா அதனுடைய நட்பு நாடுகள்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கூட்டமைப்பு. இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த ஏசியன் கான்டினென்ட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு ஆரம்பிக்கிறாங்க. ஆல்ரெடி சோவியத் ரஷ்யா ஒரு பெரிய ராஜ்யமா இருந்ததுனால அவங்களோட ஆளுமைக்கு உட்பட்ட பகுதிகளை அவங்க டிஃபெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனா அதே டைம்ல அமெரிக்கா இந்த சோவியத் ரஷ்யாவை எப்படியாவது உடைக்கணும், சோவியத் ரஷ்யாவோட இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது ஐரோப்பிய கண்டத்துல அதிகமாயிட்டே வருது, ஏசியன் கான்டினென்ட்ல சோவியத் ரஷ்யாவோட ஆளுமைன்றது அதிகமாயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு பல வேலைகளை இந்த அமெரிக்கா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த நாட்டோ கூட்டமைப்பை உருவாக்குனது.
சோவியத் ரஷ்யாவுக்கு எதிரான பனிப்போர்ல பல நாடுகள்ல இந்த ரஷ்யா ரஷ்யா ஆதரவு நாடுகளுக்கு எதிரான தீவிரவாத அமைப்புகளை உருவாக்குனது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆப்கானிஸ்தானோட தலிபான்ஸ். இப்படி இந்த சோவியத் ரஷ்யாவுக்கு எதிராக செயல்படணும், சோவியத் ரஷ்யா உடைக்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா இந்த ரஷ்யாவை சுத்தி இருக்க நாடுகள்ல பல இடங்கள்ல அவங்களோட பேசஸை வைக்கிறாங்க. மிடில் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த க்ரூட் ஆயில்ன்ற ஒரே இன்ட்ரெஸ்ட்டை கையில வச்சுக்கிட்டு அமெரிக்கா ஒட்டுமொத்த மிடில் ஈஸ்டையும் தன்னோட கைக்குள்ள வச்சுக்கிறாங்க. ஜப்பானுக்கு இதுக்கப்புறம் பவர் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜப்பான்ல மிலிட்ரி பேஸை வச்சு சவுத் கொரியாவுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்றோம்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு இடங்கள்லையும் அதிகமான அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை பண்ணி இந்த சோவியத் ரஷ்யா இன்னமும் எக்ஸ்பேண்ட் ஆகாம, இல்லைனா அவங்களோட ஆளுமைன்றது இந்த ஏஷியன் கான்டினென்ட்டுக்கு வராம ரொம்பவே கேர்ஃபுல்லா பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் இந்த அமெரிக்கா பண்ண வேலைகள் நிறைய இருக்கு. ரஷ்யாவுக்கு எதிராக மட்டும் செயல்பட்டது இல்லாம இந்தியா பாகிஸ்தான் போர் வரப்போ பாகிஸ்தானுக்கு ஆதரவா நின்னது, இந்தியாவுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுக்க மாட்டோம்னு சொன்னது, இந்தியா வளர்ந்துட்டா இது நமக்கு என்னைக்கும் ஒரு பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு தீவிரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தீவிரவாதிகளுக்கு எதிராக தாக்குதல் நடத்துறதுக்கு ஆயுதம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் கொடுத்தது, ரொம்பவே அதிநவீன ஏவுகணைகளை கொடுத்ததுன்னு சொல்லிட்டு இன்டைரக்டா பாகிஸ்தானை வளர்த்து விட்டாங்க. அப்போதான் இந்த ரீஜியன்ல ஒரு ஸ்டெபிலிட்டி ஆனது இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சப்பக்கட்டும் கட்டினாங்க. ஆனா அப்படிப்பட்ட அமெரிக்காவே இப்போ பாகிஸ்தானை விட்டு வெளியில போயிட்டாங்க. அதெல்லாம் வேற கதை. இப்படி இந்த அளவுக்கு ஆசிய கண்டத்துல கொடி கட்டி பறந்துட்டு இருந்த அமெரிக்காவோட அந்த ஒரு ஆளுமை, அமெரிக்காவோட இன்ஃபுளுன்ஸ்ன்றது இப்ப இரண்டாம் உலக போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா எப்படி நாங்க இன்னொரு போரானது இந்த உலகத்துக்கு வரவிட மாட்டோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஒரு நாட்டாமையா தன்னை முன்னிறுத்திட்டு இந்த உலகத்துல அவங்க மட்டுமே வளர்ந்துட்டு இருந்தாங்களோ அந்த ஒரு ஆளுமைக்கு இப்ப ஆசிய கண்டத்துல ஒரு பெரிய ஆப்பு வந்திருக்கு. இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. உலகத்தோட மற்ற கண்டங்கள்ல இருக்காத பிரச்சனை, மற்ற கண்டங்கள்ல இல்லாத ஒரு எதிர்ப்பு அமெரிக்காவுக்கு இந்த ஆசிய கண்டத்துல இருக்கு. அது எப்படிறான்னு கேக்குறீங்களா? இதுக்கான பல காரணங்கள் இருக்கு. முதல் காரணம் ரஷ்யா தான். ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் சோவியத் ரஷ்யா உடஞ்சு ரஷ்யான்ற ஒரு நாடு பிறக்குது. ஆனா சோவியத் ரஷ்யா கூட இருந்த அந்த ஒரு பகையை, அந்த கோல்டு வார் மனப்பான்மையோட தான் அமெரிக்கா அதுக்கப்புறமும் இருந்தாங்க. இந்த நேட்டோன்ற ஒரு கூட்டமைப்பு உருவானதுக்கு மூல காரணமே சோவியத் ரஷ்யாவோட அக்ரஷனுக்கு எதிராக இந்த ஐரோப்பிய கண்டத்துல இருக்க நாடுகளை காப்பாற்றணும்னு தான். ஆனா சோவியத் ரஷ்யா உடஞ்சதுக்கு அப்புறம் அப்படி ஒரு அமைப்புக்கான தேவையே கிடையாது. ஆனா இருந்தாலும் இந்த ரஷ்யாவையும் இப்படியே விட்டு வைக்க கூடாது, அதையும் பல துண்டுகளா உடைக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கும் நேட்டோன்ற ஒரு அமைப்பு இருந்துட்டு இருக்கு. ஆனா அமெரிக்காவோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு எல்லா நாடுகளாலையும் ஈடு கொடுக்க முடியுதான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. நேட்டோவில் இருக்க பல நாடுகளே இந்த நேட்டோவோட கொள்கைக்கு எதிராக இருந்துட்டு இருக்காங்க, ரஷ்யாவுக்கு ஆதரவு கொடுக்குற விதமா இருந்துட்டு இருக்காங்க. இந்த யூரோப்பிய கண்டத்துல அமெரிக்காவோட ஆதரவையும் தாண்டி ரஷ்யாவோட இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது ரொம்பவும் அதிகமாயிட்டு இருக்கு. இது ஏசியன் காண்டினென்ட்டுக்கும் பொருந்தும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் சீனா தான். ரஷ்யாவுக்கு அடுத்தபடியா சீனா தான் அமெரிக்காவுக்கு ஒரு சரிநிகர் போட்டியா பார்க்கப்பட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அதிக ஜனத்தொகை, அதிக டெக்னாலஜி, அதிக போர்க்கருவிகள், அதிகமான போர் முறைகள்னு சொல்லிட்டு சைனா அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய குடைச்சலை இப்ப கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சைனாவோட இந்த மிலிட்டரி வைஸ் மட்டும் அமெரிக்காவுக்கு பிரச்சனை கிடையாது. வளர்ந்து வரக்கூடிய சைனாவோட பொருளாதாரம்ன்றது கூடிய சீக்கிரத்துல அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய அடியா விழப்போகுது. ஏன்னா உலகத்துல இப்ப அமெரிக்கா இந்த இரண்டாம் உலக போர் காலகட்டத்துக்கு அப்புறமா எப்படி மற்ற நாடுகளை தன்னோட கண்ட்ரோலுக்குள்ள வச்சிருந்தாங்களோ இப்ப அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி சைனா அமெரிக்கன் இன்ஃப்ளூயன்ஸ்ல இருந்த நாடுகளை கொஞ்சம் கொஞ்சமா மீட்டு தன்னோட இன்ஃப்ளூயன்ஸுக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு ரெண்டு நல்ல எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒன்னு ஆப்கானிஸ்தான், இன்னொன்னு பாகிஸ்தான். இப்படி சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸால அமெரிக்காவோட ஆதிக்கம்ன்றது இந்த ஏசிய கண்டத்துல குறைஞ்சிருக்கு. இது ரெண்டாவது காரணம். மூணாவது ஈரான் தான். மிடில் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவோட அது ஒரு ஃபோர்ட்னே சொல்லலாம். அமெரிக்காவோட ஒரு கோட்டை. இஸ்ரேலுக்கு அரணா நிற்கிறதுக்காகவும் மிடில் ஈஸ்ட்ல இருக்க இந்த ஒட்டுமொத்த ஆயில் ரிசர்ஸும் தன்னோட கையை விட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காகவும் அமெரிக்கா இந்த மிடில் ஈஸ்ட்ல இருக்கிற நாடுகளை ரொம்பவே அவங்களோட கண்ட்ரோல்குள்ள அவங்களோட ஆளுமை கீழே வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இதுல அமெரிக்காவுக்கு எதிரான என்ன நாடு ஈரான். இப்படிப்பட்ட இந்த ஈரானோட இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது எந்த அளவுக்கு போச்சுன்னா, இந்த அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸோட பிரச்சனை இந்த இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் நடுவில் நடந்துட்டு இருக்கப்போ வரலாற்றிலேயே முதன்முறையா இந்த இஸ்ரேலை தாக்கக்கூடிய துணிவோட அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய அடியை கொடுக்குற மாதிரி அந்த சம்பவத்தை பண்ண நாடும் ஈரான் தான். இதுல அமெரிக்காவோட உதவி மட்டும் இல்லைன்னா இஸ்ரேலால உள்ள வந்திருக்கக்கூடிய பல ஏவுகணைகளை தடுத்திருக்க முடியாது. என்னதான் உள்ள வந்து விழுந்தது நார்மல் பலிஸ்டிக் மிசைலா இருந்தாலும் அது ஒரு பெரிய போர் கட்டத்துல உள்ள வந்து விழுந்தது ஒரே ஒரு அணு ஆயுத ஏவுகணையா இருந்தா கூட இஸ்ரேலோட நிலைமன்றது அப்ப ரொம்பவும் மோசமா இருக்கும். ஒரு பெரிய அணு ஆயுத போரை அது தொடங்கியிருக்கும். இது மூணாவது காரணம். நாலாவது காரணம் என்னன்னா, இந்த காரணத்தை நீங்க இந்நேரத்துக்கு ஈஸியாக கெஸ் பண்ணிருக்கலாம். வேற எதுவுமே இல்லை, இந்த ரஷ்யா உக்ரைன் போர் தான். என்னதான் ரஷ்யா உக்ரைன் போர் ஐம்பத்தி ரெண்டு நாடுகள் விசஸ் ரஷ்யான்ற ஒரு நாடு இப்படி நடந்துட்டு இருந்தாலும் இதுல நிறைய மக்கள், குறிப்பா அமெரிக்காவோட மக்களே இந்த அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு எதிராக தான் இருக்காங்க. அதற்கான முக்கிய காரணம் அவங்களோட டாக்ஸ் மணி. அமெரிக்காவில் மைக்ரன்ஸ் இஷ்யூன்றது ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம என்னதான் அமெரிக்கா ஒரு வளர்ந்த வல்லரசு நாடா இருந்தாலும் இன்னமும் அங்கேயும் பிளாட்ஃபார்ம்ல தங்கக்கூடிய மக்கள், வீடு வசதி இல்லாத மக்கள், ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடிய மக்கள், வேலை இல்லாம தவிக்கிற மக்கள், அது மட்டும் இல்லாம பாவர்ட்டி லைனுக்கு கீழே இருக்க மக்கள்னு சொல்லிட்டு எல்லாரும் அமெரிக்காவில் இருந்துட்டு இருக்காங்க. நீ பல பில்லியன் டாலர் கொண்டு போயிட்டு ஏதோ ஒரு நாட்டுக்கு செலவு பண்ணிட்டு இருக்க, அதை எங்களுக்கு செலவு பண்ணா உனக்கு என்ன பிரச்சனை, அதை எங்களுக்கு செலவு பண்ணா எங்களோட வாழ்க்கை முறை மாறும்னு சொல்லிட்டு அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு எதிராக அமெரிக்காவோட மக்களே திரும்பி இருக்காங்க. இந்த உக்ரைன் போரானது அமெரிக்க கண்டத்தையும் தாண்டி ஏசியன் கண்டத்தையும் தாண்டி பல நாடுகள்ல இப்ப எதிரொலிச்சிட்டு இருக்கு. என்னதான் இத்தனை நாடுகள் சேர்ந்தாலும் ஒரு நாட்டுக்கு எதிராக எதுவுமே பண்ண முடியலன்ற அந்த ஒரு கருத்தை மக்கள் கிட்ட அதிகமாகிட்டு இருக்கு. கடைசி விஷயம்தான் நம்ம இந்தியா. என்னடான்னு கேட்குறீங்களா, நீ எதுக்கு எடுத்தாலும் இந்தியா உள்ள நுழைச்சிடுற, எதுக்கு எடுத்தாலும் இந்தியாவை வந்து உள்ள கொண்டு வந்துடுறேன்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனா அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க ஒரு விஷயத்தை தெளிவாக கவனிச்சிருந்தீங்கனாலே தெரியும், இந்த ரஷ்யா உக்ரைன் போருக்கு அப்புறமா அமெரிக்காவோட இந்தியன் அப்ரோச்ன்றது அப்படியே ஒட்டு மொத்தமாக மாறி இருக்கும். முன்னெல்லாம் வந்து அமெரிக்கா ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா இந்தியா அதை கேட்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இப்பெல்லாம் நிலைமை அப்படி கிடையாது. காலம் மாறி போச்சுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் மாற ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சொல்றதை இந்தியா கவனிப்பாங்களான்ற ஒரு நிலைமைக்கு இப்போ அமெரிக்கா வந்திருக்காங்க. அந்த நிலைமைக்கு நம்ம அவங்களை கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு நல்ல ஒரு உதாரணம்னா இந்த ரஷ்யா இந்தியா ஆயில் ட்ரேடு. இதை நீங்கள் ரொம்ப ஈஸியாக மறந்துடவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பல சம்பவங்கள் இந்த ஒரு டாபிக்ல மட்டுமே நடந்திருக்கு. அமெரிக்கா ஒரு பேனை போட்டதுக்கு அப்புறமா ரஷ்யா கிட்ட இருந்து நீ என்ன ஆயில் வாங்குறது, ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்கினா உன் மேலேயும் பொருளாதார தடை போடுவோம்னு சொல்லிட்டு இந்தியாவை இன்டைரக்டா மிரட்டினாங்க. ஆனா அப்ப நம்ம சும்மா இருந்தோமான்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வாத்தி ஜெய்சங்கர் அவர்கள் ஒரே ஒரு பதில சொன்னார். என்னோட நாட்டுல இத்தனை பில்லியன் மக்கள் இருக்காங்க, உங்க ஒருத்தவங்க பேச்சை கேட்டு இத்தனை பேருக்கு எதிரான விஷயத்த என்னால செய்ய முடியாது. என்னோட நாட்டுக்கு எது நல்லதோ அதை தான் நான் செய்வேன். அமெரிக்காவோட மனப்பான்மையை நீங்க மாத்திக்கணும், நீங்க சொல்றதான் உலக நாடுகள் கேட்கணும், நீங்க நினைக்கிறதா மற்ற நாடுகள் செய்யணுன்ற மனப்பான்மையை விட்டு நீங்க வெளியில வரணும்னு சொல்லிட்டு அப்பைக்கப்போ நெத்திடியான பதில்களை கொடுத்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா அமெரிக்காவே ஒரு ஸ்டான்ஸை மாத்திக்கிட்டாங்க. ஆமாங்க, இந்தியா சொல்றது சரிதானே, அங்க அத்தனை பில்லியன் மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு தேவையானதை அவங்க செஞ்சுக்கிறாங்க, இதுல எங்களோட இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்கு, ஆனா அந்த ரெட் லைனை இந்தியா கிராஸ் பண்ணாம நாங்க பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு சப்பக்கட்டு கட்டினாங்க. இப்ப சமீபத்துல கூட ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. என்னன்னா, அமெரிக்காவோட அந்த ஸ்டான்ஸ்ன்றது ஏசியன் கான்டினென்ட்ல இப்ப மாறிக்கிட்டு இருக்கு. தான் நினைக்கிறத தான் செய்யறதை தான் மற்ற நாடுகளும் செய்யணும்னு நினைச்சிட்டு அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது ஏசியன் கான்டினென்ட்ல குறைஞ்சிருக்கிறத இது குறிக்குதுன்னு சொன்னார். அதை ஒரு காரணமாக வச்சுதான் இந்த இந்தியா ரஷ்யா ட்ரேடும் ஒரு முக்கியமான காரணம். அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸ், அமெரிக்கா சொல்றதை எல்லா நாடுகளுமே கேட்பாங்கன்றதை பொய்யாக்குனதுக்கு ஒரு முக்கிய காரணமாக மாறி இருக்கு. ஸோ இந்த வீடியோட எனக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. குறிப்பாக யானைக்கும் அடி சறுக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எவ்வளவு பெரிய ஒரு நாடாக இருந்தாலும் எல்லா காலகட்டத்திலையும் எல்லா நாடுகளும் அவங்களுக்கு அடிமைகளாக அவங்க சொல்றதையே கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு நல்ல உதாரணமாக இப்போ அமெரிக்கா மாறிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இல்லை இந்த வீடியோவில் வந்த கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.